கும்பரம் அல்ல, மாணிக்கநேரிதான் விமான நிலைய விவகாரத்தில் எம்.எல்.ஏ உறுதி. போராட்டம் தற்காலிகமாக மட்டுமே நிறுத்தப்பட்டுள்ளது என போராட்டக்காரர்கள் அறிவிப்பு. ராமநாதபுரம் மாவட்டம் கும்பரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார கிராமங்களில் விமான நிலையம் அமைக்கப்பட உள்ளதாக பரவிய தகவலால் கடந்த சில வாரங்களாக பரபரப்பு நிலவி வந்த நிலையில் அந்த தகவலை முற்றிலும் மறுத்துள்ளார் ராமநாதபுரம் சட்டமன்ற உறுப்பினர் காதர் பாட்ஷா முத்துராமலிங்கம். கும்பரம், தெற்கு கும்பரம், ராமன் வலசை, பூசாரி வலசை, கல்கிணறு, ஏடி நகர், கோகுல் நகர், மணியக்காரன் வலசை, படவெட்டி வலசை, ராஜீவ்காந்தி நகர் உள்ளிட்ட பதினோரு கிராமங்களைச் சேர்ந்த பொதுமக்கள் தங்கள் பகுதியில் விமான நிலையம் அமைக்கப்பட உள்ளது என்ற தகவலுக்கு எதிர்ப்பு தெரிவித்து தொடர்ந்து பல்வேறு போராட்டங்களை நடத்தி வந்தனர். இதன் ஒரு பகுதியாக எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலை புறக்கணிப்பதுடன் வாக்காளர் அடையாள அட்டை உள்ளிட்ட அரசு ஆவணங்களை மாவட்ட ஆட்சியரிடம் ஒப்படைக்கப் போவதாக அறிவித்திருந்தனர். இதையடுத்து அதிகாரிகள் நடத்திய பேச்சுவார்த்தை தோல்வியடைந்த நிலையில் நேற்று போராட்டக் குழுவினருடன் ராமநாதபுரம் எம்.எல்.ஏ காதர் பாட்ஷா முத்துராமலிங்கம் நேரடியாக பேச்சுவார்த்தை நடத்தினார். அப்போது அவர் கும்பரம் அல்லது அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் விமான நிலையம் அமைக்கும் எந்த திட்டமும் இல்லை என திட்டவட்டமாக தெரிவித்தார். விமான நிலையம் அமைப்பதற்காக நான்கு இடங்கள் ஆய்வு செய்யப்பட்டுள்ளதாகவும் அதில் ராமநாதபுரம் மாவட்டம் கீழக்கரையை அடுத்த மாணிக்கநேரி பகுதியில் அறுநூறு ஏக்கர் அரசு புறம்போக்கு நிலம் இருப்பதால் எந்த இடையூறும் இல்லாத அந்த இடமே விமான நிலையத்திற்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளதாகவும் உறுதியாக கூறினார். இருப்பினும் தங்களது பகுதிக்கு விமான நிலையம் வராது என்பதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியிடப்பட்டால் மட்டுமே போராட்டத்தை முழுமையாக கைவிடுவோம் என பொதுமக்கள் மற்றும் போராட்டக் குழுவினர் தெரிவித்தனர். அதுவரை போராட்டம் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்படுவதாக அறிவித்தனர். விமான நிலைய விவகாரத்தில் எழுந்த குழப்பம் எம்எல்ஏவின் உறுதியான விளக்கத்தால் ஓரளவு தெளிவடைந்துள்ள நிலையில் அரசு தரப்பின் அதிகாரப்பூர்வ அறிவிப்பை பொதுமக்கள் எதிர்பார்த்து வருகின்றனர்.
இதில் நடக்கக்கூடிய விமான நிலைய எதிர்ப்பு ஆர்ப்பாட்டங்கள் எல்லாரும் தெரிஞ்சதுதான். எங்களுடைய வாக்காளர் அட்டை ஒப்படை அடையாள அட்டை ஒப்படைப்பு, சட்டமன்ற தேர்தல் புறக்கணிப்பு செய்தியை வந்து ஊடகங்கள் வாயிலாக அறிவித்து மாவட்ட ஆட்சித்தலைவர் பிரதிநிதியான கோட்டாட்சியர் அவர்களும் ராமநாதபுரம் மாவட்ட சட்டமன்ற உறுப்பினர் மதிப்புக்குரிய முத்துராமலிங்கம் அவர்களும் இன்றைக்கு கும்பரம் பகுதி மக்களை வந்து சந்தித்து எங்களுடைய குறையை கேட்டு அந்த போராட்டத்தை கைவிட வேண்டும் என்று வலியுறுத்தி உறுதிமொழி அளிச்சிருக்காங்க. நாங்கள் என்ன கேட்டிருக்கோம் அப்படின்னா, ஒன்று எங்களுக்கு வந்து ஒரு எழுத்துப்பூர்வமான ஆதாரம் வேணும். அவங்க வந்து என்ன என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கும்பரம் பகுதியில் விமான நிலையம் வராது, மாணிக்கநேரி பகுதியில் விமான நிலையம் வருங்கிற ஒரு சூரிட்டியை வந்து மதிப்புக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அது நாங்கள் எங்களுடைய மக்கள் கோரிக்கை என்ன அப்படின்னா, நீங்கள் மாணிக்கநேரில் வருது அப்படின்னா எங்களுக்கு தமிழக அரசின் சார்பில் ஒரு அறிக்கையோ அல்லது வந்து ஒரு செய்தித்தாள் பத்திரிகையாளர் சந்திப்போ விட்டு பொறுப்பான மாவட்ட ஆட்சித்தலைவரோ அல்லது வந்து வருவாய்த்துறை அதிகாரி வருவாய்த்துறை அமைச்சரோ ஒரு பேட்டியில் இந்த ராமநாதபுரம் மாவட்டத்துக்கான விமான நிலையம் கும்பரம் பகுதியில் வரல, மாணிக்கநேரில் தான் வருது அப்படிங்கிற ஒரு அறிக்கையை விடணும் அப்படிங்கிற கோரிக்கையை நாங்கள் மறுபடியும் வச்சுருக்கோம்.